எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையுடன் வளர்பிறை அஷ்டமி. பணக்கார யோகம் பெற இன்று மாலை கால பைரவரை நினைத்து இதை செய்தால் வருமானம் பன்மடங்கு பெருகும், சேமிப்பு உயரும். வீட்டில் பணம் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், மனசு முழுவதும் ஒரே போராட்டமாக தான் இருக்கும். இப்போ வேறு ஸ்கூல் திறக்க போகிறாங்க, ஸ்கூலுக்கு பணம் கட்டணும், பேகு வாங்கணும், புக்கு வாங்கணும். அப்புறம் காலேஜ் திறக்கிறானோ காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும். புதுசாக இப்போ செமஸ்டர் முடித்து அடுத்த வருஷம் போகிறவங்க போவாங்க இல்லைங்களா, அதுக்கு அது இல்லாமல் வீட்டு செலவு பார்க்கணும். எல்லாத்துக்குமே சம்பளம் பத்த மாட்டேங்குது. நானும் கூட ஒரு வேலை செஞ்சு அதை சம்பளத்தை எப்படியாவது உயர்த்தணும்னு பார்க்குறேன், அது நடக்க மாட்டேங்குதுமா. இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் பண வரவு வளர்ந்து கொண்டே செல்லும். அதுக்கு முன்னாடிலாம் இப்போ கூட சரிதாங்க, ஒரு சிலர் அஷ்டமினாலே இன்றைக்கி அஷ்டமி எனக்கு ஆகாது, கொஞ்சம் பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அஷ்டமியே ஆகாது, நான் வெளியே தெருவே போக மாட்டேன், ரொம்ப கவனமாக இருப்பேன் நானுன்றது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த ஒரு சில நேரம் அந்த ராசி இல்லாமல் இருந்திருக்கும். அந்த ஏதோ ஒரு வழி போகிற வழியில் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்ததுனால அந்த மாதிரி அவங்களுடைய மனக்கணக்கு. ஆனால் அஷ்டமின்னா கோகுல அஷ்டமி எப்படி அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணர் வந்து பிறந்தாரோ அந்த மாதிரி அஷ்டமி வர அந்த தேய்பிறை அஷ்டமியாக இருந்தால் நம்ம கடன் தேயறதுக்கான ஒரு பரிகாரத்தை செய்யணும். வளர்பிறை அஷ்டமியாக இருந்தால் பணம் பெருகிறதுக்கான. பாருங்களேன், இப்போ எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு காலபைரவர் காலை போய் பிடிக்கிறோம். இது நீங்கள் ரொம்ப அருமையான இந்த பரிகாரத்தை இல்லை ஒரு வழிபாடு தாந்திரிகம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும்னா, நம்ம வீட்டில் பண வரவு நன்றாக இருக்கும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். காலபைரவர் தான் ராஜாக்கள் வணங்கிய ஒரு தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர். அதே மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்கூட்டங்கள்லாம் பாருங்களேன், இப்போல்லாம் நடுத்தர வர்க்கத்தினர் கூட நாய்கள் வாங்கி வீட்டுக்குள்ளே வளர்க்குறோம். அதை விடவே எனக்கு தெரிஞ்சதை ஒன்று நான் சொல்கிறேன். ஒரு தெருநாய்னா அது குட்டி போட்டு ஒரு 5 குட்டி போட்டிருக்குது, 6 குட்டி போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதிலிருந்து ஒரு நாய் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அதே சுத்தபத்தமாக ஊசி போட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ, நம்ம அந்த வளர்ப்பு நாயை வாங்குறத விடவே நம்ம நாட்டு நாய், ஏன்னா காலபைரவர் பின்னாடி இருக்கிறது பாருங்கள். காலபைரவர்னாலே சிவன் தான். அவருடைய நாய்களை பாருங்கள், இந்த நம்மளுடைய நாட்டு நாய்கள் தான் ராஜபாளையம் அந்த மாதிரி தான் டாகை தான் வச்சுருப்பாங்க. அதனால் சொல்ல வரேன், அந்த அப்படி இல்லைம்மா என்னால் அந்த டாகை வளர்க்க முடியாது, எங்கள் வீட்டில் அந்த வசதி வாய்ப்பு இல்லைன்றவங்க என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, டாகுக்கு அந்த நாய்களுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச பிஸ்கெட்டோ இல்லை ப்ரெட்டு வாங்கி போடலாம். அதுக்கு வயிறு நிறையும், பசியாக இருப்பாங்க. ஒரு சாப்பாடு வாங்கிட்டு போய் அதுங்களுக்கு வைங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல வச்சுருங்க. கண்டிப்பாக அந்த நாய்கள் வந்து சாப்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு செல்வ வாய்ப்பு உண்டாகும், நம்மளுடைய தொழில் பெருகும், நல்ல வசதி வாய்ப்பு உண்டாகும். இப்போ இந்த தேய்பிறை அஷ்டமி, இது இன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி. ஏன்னா பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் வர்றது தான் தேய்பிறை அஷ்டமி. இது அமாவாசைக்கு அப்புறம் வர அஷ்டமின்றதுனால வளர்பிறை அஷ்டமி, ஓகேங்களா? இந்த வளர்பிறை அஷ்டமியில் என்ன பண்ணும், உங்களால் முடிஞ்சால் இன்னைக்கு காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு வாங்க. நம்மளுக்கு ராஜாக்கள், ஏன் நான் அது சொல்லிட்டு இருந்தபோது விட்டுட்டேன் பாருங்க, ராஜாக்கள் வணங்கிய ஒரே தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். ராஜ வாழ்க்கை கொடுப்பாராம், ராஜபோக வாழ்க்கை நமக்கு கொடுப்பார் அவர். அதனால் இந்த நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. என்ன பண்ணுன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, மண் அகல் விளக்கே போதும். அந்த மண் அகல் விளக்கில் கொஞ்சம் உப்பு, கல்லுப்பு கொஞ்சம் மூணு கையால், உங்கள் கையால் அள்ளி அள்ளி 3 தரம் அந்த கல்லுப்பில் வைங்க, அந்த மண் அகல் விளக்கில் வைங்க. இல்லை கண்ணாடி கிண்ணம் இருக்கா அதில் வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே மிளகு ஒரு 11 மிளகு அதில் வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சுருங்க. அதுக்கு மேலே பணம் ஒரு பேப்பரில் மடித்து, பேப்பர் மடிக்கலனாலும் ஒரு வெற்றிலை இருந்தால் கூட அதில் வைக்கணும்னா வெற்றிலையை வதங்க விடக்கூடாது, வாட விடக்கூடாது. அந்த வெற்றிலைக்கு மேலே நீங்கள் 101 ரூபா பணத்தை வச்சு, இது நம்மளுடைய சமையல் அறையில் உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை தெரியுதான்னு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால், தெரியலன்னா விட்டுருங்க, ஒன்றும் அதுக்காக கவலை கிடையாது. கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இதை நீங்கள் வச்சுருங்க. இன்று இரவுக்குள்ளே எத்தனை மணிக்கு வேணாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா எத்தனை மணிக்கு வேணாலும் இந்த ராத்திரிக்குள்ளே இது இந்த கிணத்துல போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் காலபைரவர் படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்துக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு வாசனை திரவியம், இப்போ ஜவ்வாது பூசலாம், அத்தர் இருந்தால் பூசலாம், அதுக்கப்புறம் புனுகு இருந்ததுன்னா பூசலாம், அரகஜா இருந்தால் லைட்டாக தடவி விடுங்க, ஏன்னா அது கொஞ்சம் கருப்பு நிறம் கொண்டது. அதனால் லைட்டாக அந்த படத்துக்கு காலடியில் அவருடைய காலுக்கிட்ட லைட்டாக தடவி ஒரு குங்குமம் போட்டு, அந்த குங்குமத்தில் வந்து கற்பூரத்து பச்சை கற்பூரத்தை கலந்து மணமான ஒரு குங்குமத்தை எடுத்து அதில் ஒரு காலடியில் வச்சுருங்க, படத்துக்கு வச்சுருங்க. இதை செஞ்சுட்டு நம்ம வீட்டில் சமையலறையிலே இதை செய்யுங்க. பணக்கார யோகம். அது கூட ஒரு ஜாதிக்காயை போட்டுருங்க. மனசு முழுவதும் உங்களுக்கு இந்த என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ காலபைரவா துணை, காலபைரவா காப்பாற்று, காலபைரவா துணை, காலபைரவா காப்பாற்று. எனக்கு பணத்துக்கு தான் பிரச்சனையாக இருக்குது, ஏன்னா பணம் இல்லைன்னு என்னுடைய சொந்தங்களே என்னை மதிக்க மாட்டேங்குது, என் சொந்தக்காரவங்களே எனக்கு வந்து என்னை ஏளனமாக பேசுகிறாங்க, என்னை மதித்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற போது நம்மக்கிட்ட பணம் இல்லாத தாங்க காரணம். அப்போ நம்ம இதை செய்யும் பொழுது அந்த கடவுளாக பார்த்து நம்மளை உயர்த்தி விடுவார். நிஜமாக சொல்கிறேன், நம்ம யாரையும் அடிக்க வேண்டாம், துன்புறுத்த வேண்டாம். இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வைங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி அதுக்கப்புறம் அந்த உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சிடலாம். மித்ததெல்லாம் ஒரு பேப்பரில் மடித்து 101 ரூபா பணத்தை மட்டும் எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க.
நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.